தேசிய கல்விக் கொள்கை, national education policy என்று சொல்லப்படும் தேசிய கல்விக் கொள்கையை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாஜக அரசு கொண்டு வந்தது. அதனை நடைமுறைப்படுத்துவதற்கும் தேவையான முயற்சிகளில் இப்பொழுது தீவிரமாக இறங்கியிருக்கிறது. அந்த கல்விக் கொள்கையை தமிழகம் முதலிய தென் மாநிலங்கள் கடுமையாக எதிர்த்து வருகின்றன. அதற்கான முக்கியமான சில காரணங்களை பற்றி பார்க்கலாம். முதலாவது காரணம், அதிகப்படியான பொது தேர்வுகள், பப்ளிக் exam நடத்தப்படும். இப்பொழுது நாம் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு ஆகிய இரண்டு வகுப்புகளுக்கு பப்ளிக் எக்ஸாம்ஸ் எழுதுகிறோம். ஆனால் இந்த புதிய கல்விக் கொள்கையின்படி மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு ஆகிய ஐந்து முறை பொது தேர்வுகள் எழுதக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஒருவேளை அந்த தேர்வில் தோல்வியடைந்து விட்டால் மீண்டும் அதே வகுப்பில் இருக்கக்கூடிய நெருக்கடியும் ஏற்படும். இப்பொழுது நாம் பள்ளி கல்வியை நான்கு நிலைகளில் கற்று வருகிறோம். ஆரம்ப கல்வி, நடுநிலை கல்வி, உயர்நிலை கல்வி மற்றும் மேல்நிலை கல்வி. அதேபோல் நடுநிலை கல்வி வரை அனைவருக்கும் தேர்ச்சி அளிக்கப்படுகிறது. அதாவது தேர்வில் கலந்து கொண்டால் மட்டும் போதும், அனைவரும் தேர்ச்சி அடைந்து விடலாம். குறைந்தபட்ச கல்வியையும் உலக அறிவும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் இந்த நடைமுறை இருக்கிறது. புதிய கல்விக் கொள்கையில் இந்த நடைமுறை முற்றிலுமாக தகர்க்கப்படும். இரண்டாவதாக மும்மொழி கொள்கை. இப்பொழுது பின்பற்றக்கூடிய கல்வி முறையில் இரண்டு மொழிகளை கற்றால் போதும். தாய்மொழி ஒன்றும் உலக பொதுமொழி ஒன்றும் போதும். ஆனால் புதிய தேசிய கல்விக் கொள்கையில் மூன்று மொழிகளை கட்டாயமாக படிக்க வேண்டும். அதில் இரண்டு இந்திய மொழிகளும் ஒரு உலக மொழியும் இருந்தால் போதும். அதாவது தாய்மொழியை கற்க வேண்டிய கட்டாயம் கிடையாது. இதனால் ஒவ்வொரு பகுதிகளிலும் அந்த பகுதிக்குரிய தாய்மொழி அழிந்து போகும் சூழ்நிலை உண்டாகும். இதில் இருக்கக்கூடிய மூன்றாவது பெரிய பிரச்சனை, இப்பொழுது மருத்துவத்திற்கு நீட் போன்ற தகுதி தேர்வு நடத்தப்படுகிறது. அது போன்ற சில இடங்களில் மட்டும் பொறியியல் படிப்புக்கும் சில தகுதி தேர்வுகளும் நடக்கிறது. ஆனால் தேசிய கல்விக் கொள்கையின்படி அனைத்து பட்ட படிப்புகளுக்கும் தகுதி தேர்வானது நடத்தப்படும். நீட் போன்ற கொடுமையான தேர்வுகள் அனைத்து ப பட்ட படிப்புகளுக்கும் கட்டாயப்படுத்தப்படும். கல்வி பெறக்கூடிய சூழ்நிலையில் இல்லாமல், அதன் மேல் விருப்பம் இல்லாமல் இருக்கும் மாணவர்களை ஏதாவது செய்து பள்ளிக்கு அழைத்து வந்துவிட வேண்டும், அவனுக்கு குறைந்தபட்ச கல்வியையாவது கொடுத்து விட வேண்டும் என்ற நோக்கத்தில் பல மாநிலங்கள் பல வகையான திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி வருகிறது. இவை அனைத்தையும் தலைகீழாக மாற்றி பள்ளி படிப்பு முதற்கொண்டு அனைத்தையும் சிதைக்கக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்ட திட்டம் போலதான் இந்த தேசிய கல்விக் கொள்கை தெரிகிறது.